ஹாய் வணக்கம் மக்களே, நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Germanyல ரைன் என்ற இடத்துல நான் நிற்கிறேன். இன்றைக்கு இங்கே வந்த இடத்துல நான் சிட்டியில் ரயில்வே வந்த அந்த சிட்டிக்கு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு Church என்ற கண்டேன். நான் அதை பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. அது அழகான்னு சொன்னால் பெரிய Church. இந்த கோபுரம் வந்து சரியான பெரிய கோபுரமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் வீடியோ ஒன்று எடுத்து எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி போடுவோம்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா முன்பக்கம் ரெண்டு பக்கமுமே இந்த சிங்கத்தின் சிலை வச்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிந்து கோயிலில் எப்போவுமே ஹிந்து கோயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கும். அதே மாதிரியே இந்த கோயில்லையும் ரெண்டு பக்கமும் தூணுக்கு இதாக வச்சு கிடக்குது. இதில் வந்து டேட் போட்டிருக்கு, இந்த கோயில் எப்போ திறந்தது எப்படி என்ன மாதிரி போட்டிருக்குது. இதில் வந்து பாருங்கள், ரெண்டு சிங் ரெண்டு பக்கமுமே சிங்கத்தின் சிலை வச்சு கிடக்குது. சிலை வச்சு அதில் தூண் வச்சு கிடக்குது. அதோட இந்த வேலைப்பாடும் ஒரு வித்தியாசமாக இருக்குது கோ சேர்ச்சை பார்க்க. உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உள்ளுக்க வரைக்கும் நல்ல அமைதியாக இருக்குது உள்ளுக்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து பெரிய ஒரு இயேசுன்ற சுருவம் வச்சு கிடக்கு, பெண்ணாமரிய சுருவம். உள்ளுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கு நல்லா வடிவாக இருக்கும். இந்த உள்ளுக்க நல்லா வடிவாக இருக்குது. பார்க்க ஆசையாக இருக்குது இந்த இடத்த பார்க்க. நல்ல அமைதியான இடமாகவும் இருக்குது. ஆட்கள் இல்லை, ஆட்கள் அந்த வந்து வந்து கும்பிட்டு கும்பிட்டுட்டு போடுவினோம். அவையே அந்த டைமுக்கு திறந்து விடுவினோம். இப்போ இந்த அதுக்கு பிறகு இந்த க பின்னேரம் வந்து பூட்டிடுவினோம்.
இதை சுற்றி பார்ப்போம். நிறைய வேலைப்பாடு இல்லை, அந்த சிலையெல்லாம் இருக்குது. அதையும் சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் ஒரு பெட்டி மாதிரி அடிச்சிருக்குது. இந்த பெட்டி நான் நினைக்கிறேன் இந்த பாவ மன்னிப்புக்கு கொடுக்குற அந்த இது இருக்குதானே, அப்படி என்றால் நான் நினைக்கிறேன் என்ற இதுபடி. அதே மாதிரி இதில் இயேசுன்ற அந்த இயேசு தூக்கின சிலுவை இருக்குதானே, அப்படி பலகால செய்து அந்த கொத்து வேலை செய்து வச்சு கிடக்குது. இந்த சர்ச்சின் பின்பக்கம் ஃபுல்லாகவே அப்படி கொத்து அந்த கொத்து வேலை செய்து இயேசு சிலுவை தூக்குற மாதிரி வச்சு கிடக்குது எல்லா பக்கமுமே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் இயேசுன்ற சிலை தான் இருக்குது. மாதா வந்து மடியில் வச்சுக்கிற மாதிரி ஒரு சிலை உண்டு. இதுவும் ஒரு சிலை தான். கூடுதலாகவே ஃபுல்லாகவே மரத்திலாம் இந்த கோயிலில் இந்த தூணுகள் மட்டும்தான் அந்த இதில் இருக்குது, சீமெந்து தூணுகள். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மர வேலையெல்லாம் செய்திருக்குது. இது என்னென்னு தெரியும், இதுவும் அந்த பாவ மன்னிப்பு கொடுக்குற அந்த இது தான் நினைக்கிறேன். உங்களுக்கு யாருங்க தெரிஞ்சால் சொல்லுங்கள் என்னென்னு சொல்லி. இது வந்து நாங்கள் எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச காசை போட்டுட்டு ஒரு மெழுகுதிரி கொளுத்திட்டு போகலாம்.
உண்மைக்கே இந்த கோயிலுக்கு வந்தது ஒரு சந்தோஷமாக இருக்குது, அமைதியாகவும் இருக்குது, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் ரைனை கிட்ட யாரும் இருந்தால், தமிழாக்கள் யாரும் இருந்தால் போய் பாருங்கள் இந்த கோயிலை. சில பேருக்கு அங்காளி சிட்டியில் இருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது அப்படி ஒரு கோயில் ஒன்று இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு போய் நீங்களும் போய் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு சுருவம் ஒன்று வச்சுருக்குது. ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.